இந்த வாரம் மகா சங்கமம் வாரம். அதாவது சரிகமப ஜாம் சீசன் 4 உள்ளவங்க, டான்ஸ் ஜோடி டான்ஸ் அதில் உள்ளவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி எல்லாருமே நடத்துகிற வைபவம் தான் இந்த முறை மகா சங்கமமாக நடக்குதுங்க. இந்த வாரம் நம்ம யோகஸ்ரீக்கு காது குத்து வைபவம் நடக்குது. அது ஸ்பெஷலாக செய்கிறாங்க. கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்க, யோகஸ்ரீ காது குத்து வைபவத்துக்கான ப்ரோமோவும் வந்துருச்சு. அதில் நிறைய கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இந்த வாரம் யோகஸ்ரீ என்ன பாடலை பாட போகிறாங்க அப்படின்றது வந்திருக்குது. அதாவது யோகஸ்ரீ பாட போகிற பாடல் வந்து அலைப்பாயுதே திரைப்படத்துக்காக மாதவன் ஷாலினி நடித்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க, கலக்குறாங்க பாடி. ரொம்ப அருமையாக இருக்குது அந்த பாடல் அவங்க பாடுறது. அவங்க பாடுறதுக்கு நல்லா கமெண்ட்ஸும் கிடைக்குது. எல்லோரும் நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஜட்ஜஸ் எல்லாமே வாழ்த்துறாங்க. நிறைய நல்ல சூப்பரான கமெண்ட்ஸ் தான் யோகஸ்ரீ கிடைக்குது. அதே மாதிரி நிறைய ஜட்ஜஸ் இருக்காங்க இந்த வாரம். இந்த வாரம் சரிகமப ஜாம் சீசன் 4 உள்ள ஜட்ஜஸ் மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து டிஜேடி அவங்களும் இருக்காங்க. அதில் வந்து Baba master, Sneha ma'am, Varalakshmi ma'am எல்லாரும் வந்திருக்காங்க. அதோட கெஸ்ட்டாக வந்திருக்காரு ஆக்டர் சிவா, அவரும் வந்திருக்காரு. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது இந்த வாரம். யோகஸ்ரீ சூப்பராக பாடி அசத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் மற்ற குழந்தைகள்லாம் பாட இருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான பாடல்களை பாடுவாங்க அப்படின்றதையும் பார்க்கணும். அதோட இந்த வாரம் திவினேஷ் என்ன பாடல் பாட போகிறான்றது இன்னும் வெளியாகலை. எல்லாமே ஸ்பெஷலாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் யோகஸ்ரீ காது குத்தாக இருக்கட்டும், திவினேஷ்ட ஃபைனலிஸ்ட் போகிறதா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. அதே மாதிரி ஃபைனலும் கிட்ட கிட்ட நெருங்கிருச்சு. ஃபைனலிஸ்ட் நெருங்குறதுனால நிறைய கெஸ்டெல்லாம் வருவாங்க. எல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும். பார்ப்போம் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.